ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் வருஷருது புரட்டாசி மாதம் 27ஆம் நாள், இந்து வாசரம் திங்கட்கிழமை, சாந்திரமான ஆஸ்வீஜ மாத பகுல சப்தமி, கிருஷ்ணபக்ஷ சப்தமி திதி இன்று மாலை 6:10 வரை, அதன் பின் அஷ்டமி திதி. திருவாதிரை நட்சத்திரம் இன்று மாலை 6:35 வரை, அதன் பின் புனர்பூச நட்சத்திரம். பரிகநாம யோகம், பத்ரவா நாம கரணம். இன்றைய ஶ்ராத்த திதி சப்தமி இன்று மாலை 6:35 வரை சித்தயோகம், அதன் பின் அமிர்த யோகம். இன்றைய ராகு கால நேரம் காலை 7:30 முதல் 9 மணி வரை, யமகண்டம் காலை 10:30 முதல் மதியம் 12 மணி வரை, குளிகை நேரம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. சந்திராஷ்டம விபரம். உத்திராட நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்கள், திருவோண நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், அவிட்ட நட்சத்திரம் 1, 2ஆம் பாதங்களுக்கு அக்டோபர் 14 காலை 11:50 வரை சந்திராஷ்டமம். சுபமஸ்து.